வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் சந்திரன் ஆசான். பிடிமுறைகள் போன விட்டு போட்டிருக்கேன், அதுக்கு முந்தின போட்டிருக்கேன். இதையும் பாருங்கள், கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு வந்து அதனுடைய நுணுக்கங்கள் தெரியும். ரொம்ப தேவையான விஷயம். நம்ம எதை எடுத்துக்கணுமோ அதுக்கான விஷயம், நமக்கு எப்படி சேஃப்டி வேணுமோ அதை அப்படி எடுக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக படிக்கணும். கண்டிப்பாக படித்தா மட்டும்தான் நீங்கள் இதெல்லாம் வந்து கிளியராக செய்ய முடியும். டக்குன்னு தூக்கி மாற்றி தூக்கினீங்கன்னா அது வேறு, நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. சரியா? இங்கே போகிறதுக்கு போது இங்கே போயிட்டீங்கன்னா நம்ம மாட்டிக்கிடுவோம். குஸ்தியை பொறுத்த அப்படி தான். ஒரு காலை ஏற்றினா முடிஞ்சு, ஒரு காலை ஏற்றினா எதிர்க்கால வந்துடுவோம். adimurai அப்படி இல்லை, அடிக்கணும், பிடிக்கணும், இழுக்கணும், இந்த மாதிரி வரும். இது அப்படி கிடையாது. இது பிடிமுறையை நம்ம எப்படி ரிலீஸ் பண்ணுவோம் அதை பாருங்கள். இப்போ ஒரு முறை செய்வாங்க. போன வீடியோவில் ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ வந்து கண்டினியூவாக தான் வந்துகிட்டு இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரி, ஆ செய்து காட்டுங்க. எதிரியை நிலைகுலை வைக்கிறது, எதிரியை வந்து நிலைக்குலை குலைஞ்சே போகும். யா எப்படிப்பட்ட பிடியாக இருந்தாலும் சரி, இந்த பிடிக்கு வந்து விட்டே ஆகணுங்கிற மாதிரி ஒரு கணக்கு. அதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா எதிரி பிடிக்கும்போது அந்த காலை மட்டும் லைட்டாக மாற்றுவார். மாற்றவும் என்ன பண்ணுவார், அவர் காலுக்கு முன்னாடி தான் இருக்குது. சைடில் இருந்தாலும் நம்ம சைடுக்கு வந்துடுவோம், பின்னாடி இருந்தால் பின்னாடி போகும். நம்ம அதுக்கேற்ப மாறி போகணும். போனால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அது பாருங்கள், ரொம்ப நேச்சுரலான விஷயங்கள் இதெல்லாம். இதை ஏமாத்தலாம் கிடையாது, உண்மையான விஷயங்கள். சரியா? பாருங்கள், பிடிச்சிட்டாரு. இப்போ அவருக்கு தப்பிக்கணும், சரிதானே? இப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். ஒவ்வொரு பாயிண்ட்டும் நீங்கள் பார்த்துட்டே இருங்க, வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. சரியா? ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இந்த பிடிமுறையில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? இப்போ பாருங்கள் என்ன பண்ணுறாரு பாருங்கள். காலை லைட்டாக ஒதுக்கிட்டார். ம் ஒதுக்கி தூக்கி அதை பிடி விட்டுரும். சரியா? அவருக்கு அவருக்கு விழுந்துருவார். இது முறைக்காக நம்ம சிம்பிளாக செய்கிறோம். நம்ம செய்தால் பெருசாக செய்யணும். பெருசாக செய்தால் அடிபடும். அப்போ நீங்கள் பாருங்கள், பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. அந்த பிடிமுறைகள் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப இப்படி தான் பிடிக்கிறாங்க. சரியா? இது ஒன்றுமே கிடையாது. அந்த பிடியை காலை மட்டும் நவுட்டுறோம், இந்த காலை மட்டும் நவுட்டுறோம், தூக்குறோம், வேறு முடிச்சு, வேறு எந்த வேலையும் இல்லை. அவருக்காக வேறு எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அட்டாக்கான பாயிண்ட் இது போட்டிருக்கேன். நீ பார்த்து பயன்பெறுங்க. சரியா? நீங்கள் என்னென்னா நீங்கள் டக்குன்னு பார்த்து டக்குன்னு போயிடக்கூடாது. அந்த பிடி எங்கே பிடிச்சிருக்காரு, அவர் என்ன பண்ணுறாரு, அவர் கால் எதிரி எந்த கால் வச்சுருக்காரு, பிடிச்சிரு எந்த கால் வச்சுருக்காரு, இதெல்லாம் பாருங்கள், பார்த்து கரெக்ட் பண்ணுங்கள். சரியா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரி, நன்றி, வணக்கம்.